பூக்களை தூவி நதியை வரவேற்பாங்க. நதி போய்கிட்டே இருக்கும். இந்த நதி மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையிலையும். நம்மளை வணங்குறவங்களும் இருப்பாங்க, நம்மளை வரவேற்கிறவங்களும் இருப்பாங்க, நம்மளை எதிர்க்கிறவங்களும் இருப்பாங்க. நம்ம வேலை நம்ம கடமையை செம்மையாக செஞ்சுட்டு அந்த நதி மாதிரியே போய்கிட்டே இருக்கணும்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லா தளபதி ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், நேற்று கூட ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி என்னடா கொண்டு வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, சொல்லவே தேவையில்ல, நம்ம பிள்ளைங்க வேறு லெவலுங்க, வாய்ப்பே கிடையாது. அதுவும் சென்னையில் ஷூட்டு போதுன்னு தெரிஞ்சோன்னே ஏகப்பட்ட பேர். ஆனால் நேற்று நான் லொக்கேஷன் சொல்லிட்டேன். சொன்னதுலேருந்து நிறைய பேர் கமெண்ட்ல ஏன் ப்ரோ லொக்கேஷன் சொன்னீங்க, அங்கே கூட்டம் கூட போகுது. அப்போ எனக்கு ஒரு டவுட் இருந்தது, நான் ஏன் லொக்கேஷன் சொன்னேன்னா, அதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஈசிஆரில் நடக்குதுன்ற மாதிரி சொன்னேன். அதுக்கப்புறம் ஈசிஆரில் கிடையாது, லொக்கேஷன் வேறு இடம் தெரிஞ்சோன்னா சரி நம்ம தப்பாக சொல்லிடக்கூடாதுன்றனால தான் கொஞ்சம் மாற்றினேன். இன்னொரு வாட்டி அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கிறேன். இனிமேல் ஷூட்டிங் நடக்கிறதா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் அங்கே போய் நின்னீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸோ ஷூட் எவ்வளோ நாள் நடக்குதுன்றது நமக்கு தெரியல. ஆனால் டெய்லி பார்த்தீங்கன்னா நான் அங்கே அங்கே ஒருத்தர்கிட்ட லொக்கேஷனில் இருக்க நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசினேன். அவர் என்ன சொன்னார்னா, முதல் நாள் ஷூட்டு நடக்கும்போது விஜய் அண்ணா இருக்காருன்ற நியூஸ் வெளியே வந்தோடனே ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் வந்தது, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து கேட்டார், தளபதி வந்து எல்லாரும் கை காமிச்சிட்டு போனாங்க. ஸோ இவர் கை காட்டின நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ஷூட் இங்கே தான் நடக்குதுன்னு சொல்லி ஏகப்பட்ட இடத்துல இருந்து, சென்னை மட்டும் கிடையாதுங்க, ஊர்லேருந்துலாம் நிறைய பேர் பஸ் பிடிச்சி ட்ரெயின் பிடிச்சிலாம் வந்து தளபதியை பார்க்கணும்னு சொல்லி வந்து நின்னாரு. அதான் ரெண்டாவது நாள் நீங்கள் பார்த்தீங்க, தளபதி வேன் மேலே ஏறி நின்னு ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்து போட்டார். ஸோ அதை போட்டோன்னா அது பயங்கர வைரல்னு சொல்லலாம். அதோட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தளபதியோட லுக் எல்லாமே நம்ம சேனலில் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக போட்டிருந்தோம். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தளபதி செல்ஃபி எடுத்து தெரிஞ்சோன்னா நம்ம பிள்ளைங்க சும்மா விடுவாங்களா? அதுவும் சென்னையில் ஷூட்டு நடக்குது சும்மா விடுவாங்களா? அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷனில் திரண்டுட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த நண்பர்கிட்ட பேசும்போது சொல்கிறாரு, முதல் நாள் ஓகே மேனேஜ் பண்ணிட்டோம், ரெண்டாவது நாள் கூட நாங்கள் மேனேஜ் பண்ணிட்டோம், மூணாவது நாள் பார்க்கும்போது நிற்கிது பாருங்க கூட்டம், அங்கேருந்து இங்கேருந்து எங்கேருந்தெல்லாம் வராங்க, கண்ட்ரோல் பண்ணவே முடியல. தளபதி வரும்போது எல்லா கையிலையும் மொபைல், எல்லாரும் வீடியோ எடுக்கிறாங்க. ஸோ அதில் ஒரு க்யூட் மூமெண்ட் ஒன்று நடந்தது, பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி எல்லாருக்குமே கை காமிச்சு வண்டி மேலையெல்லாம் ஏறி கை காமிச்சு திரும்ப நடந்து போகிறாரு. நடந்து போகும்போது பின்னாடிலேருந்து ஒரு ரசிகர் ஒருத்தர் கத்துறாரு, அண்ணா விஜயண்ணா லவ் யூண்ணா அப்படின்றாரு. உடனே அவர் அவரோட ஸ்டைலில் அப்படியே நேரம் நடந்து அப்படியே கையை தூக்கி காட்டிட்டு லவ் you டூன்ற மாதிரி ஒரு சிக்னல் ஒன்று காமிச்சிட்டு நடந்து போவார். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிஜமாலே செம்ம க்யூட் மூமெண்ட் சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது என்னடா இது, அரசியல்வாதிங்க ஒரு கூட்டத்தை கூட்டணும்னா காசு கொடுக்கணும், அதுக்கு அதுக்கான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணாதான் கூட்டம் கூடும். ஸோ விஜய் இது ஃபோட்டோ ஷூட்டு கூட கிடையாது. இந்த இடத்துல ஷூட்டிங் நடக்குதுன்னு சொன்னோன்னே இந்த அளவுக்கு கூட்டம் வருது. இப்போ இன்னைக்கு என்ன கூட்டம் வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல. நாளைக்கு எத்தனை நாள் ஷூட் போதோ இதே மாதிரி போயிடுச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு சென்னை ஃபுல்லாக டிராஃபிக் ஜாமு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆகிடும்னா இங்கே தான் ஒரு நாள் ஷூட் நடக்குதுன்னு சொன்னால் கிளம்பி வந்துடுவாங்க. இப்போ எல்லார் கையிலும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நிறைய பேர் கையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் பேக்கோட இருக்காங்க. எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டால் ஒருத்தர் சொல்ல திருநெல்வேலி, ஒருத்தர் கோயம்புத்தூர், ஒருத்தர் கேரளா, ஒருத்தர் கன்னியாகுமரி, அப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஏரியாலேருந்து இதை தெரிஞ்சோன்னா வந்திருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு கிரேஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சமீப காலத்தில் வேறு எந்த நடிகருக்குமே இருக்காது, வேறு எந்த தலைவனுக்கும் இருக்காது. ஸோ தளபதி விஜயனுக்கு மட்டும் அந்த வீடியோஸ் எடுத்துருந்தேன். நீங்கள் ஆல்ரெடி சோஷியல் மீடியாலெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் தளபதி விஜயனை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸோ இந்த அளவுக்கு மாஸ் க்ரௌடு வரத்துக்கு அது அவர் என்ன ஈர்ப்பு வச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஏன்னா அவரோட லுக்கை பற்றி நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணி ஆகணும். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது நேற்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்டைலு, அவரோட அந்த க்யூட்னஸ் எல்லாம் பயங்கரமாக வந்து படத்தில் இந்த போர்ஷன்ஸ் எப்படி இருக்க போகுது, டபுள் ஆக்ஷன் சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேரும் ஒரே ஃப்ரேமில் வந்து எப்படி இருக்க போகுது இமேஜினே பண்ண முடியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய Thalapathy updates back to back நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கு. பாய்.
நான் நவீனா.
நம்ம ஆளுங்க நம்ம தான் நிற்கணும். இல்லை இல்லை, நம்ம ஆளுங்க இல்லை.
நான் நவீனா.
நம்ம ஆளுங்க நம்ம தான் நிற்கணும். இல்லை இல்லை, நம்ம ஆளுங்க இல்லை.